சேப்பக்கிழங்கு ஃப்ரை வந்து ட்ரை பண்ணியிருக்கலாம். இன்றைக்கி நம்ம சேப்பக்கிழங்கு தான் பார்க்க போகிறோம். ஸோ சேப்பக்கிழங்கு வந்து நல்லா அவிச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு கிண்ணத்தில் புளிக்கரைசல் ஊற்றிக்கோங்க. அது கூடவே மிளகா பொடி, வீட்டில் வச்சுருக்க குழம்பு மிளகா பொடி தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் சேக்க சேப்பக்கிழங்கு குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு தோசை கல்லில் எண்ணெயை வந்து ஆட் பண்ணிவிடுங்க. நான் வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ கடலெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சேப்பக்கிழங்கு அந்த மிளகா பொடியில் டிப் பண்ணி அப்படியே வந்து ஆயிலில் போட்டுருங்க. எல்லாத்தையுமே அதே மாதிரி டிப் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு திருப்பு திருப்பி விட்ருங்க. அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து அது கூடவே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணோம்னா அதோட ஸ்மெல் வந்து அதில் இறங்கி சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் வந்து வாசமாகவும் இருக்கும். ஸோ கருவேப்பிலை வந்து கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே முன்னாடி பின்னாடி அப்படியே நல்லா திருப்பி போட்டிங்கன்னா எண்ணெயிலே வந்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிடுங்க. ரோஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா சேப்பக்கிழங்கு ஃப்ரை வந்து ரெடி ஆயிரும். இந்த சேப்பக்கிழங்கு ஃப்ரை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் அதுக்கப்புறம் தயிர் சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.